பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் தலைவணங்குகிறேன். அவையில் கூடியுள்ள ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களையும் முதல்வர் அவர்களையும் சிறப்பு விருந்தினர் அவர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவில் சுமார் 200 நூற்றாண்டிற்கு மேல் நீடித்த ஆங்கிலேயர்களின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் தேசிய அளவில் புரட்சி வழியிலும் அகிம்சை வழியிலும் பல போராட்டங்களை நிகழ்த்தி தன்னுடைய குருதியையும் தேகங்களையும் தனது தாய்நாட்டிற்காக அர்ப்பணித்த தேச தலைவர்களையும் வீரர்களையும் நினைவு கூறும் நாள் குடியரசு தினமாகும். ஒரு நாடு சிறப்பாக ஆட்சி புரிந்து மக்கள் பணியாற்ற வேண்டுமென்றால் ஒரு திட்டமிட்ட அரசியலமைப்பு சட்டம் தேவை. அப்படிப்பட்ட திட்டமிட்ட அரசியலமைப்பு சட்டம் BR Ambedkar அவர்களால் உருவாக்கப்பட்டது. இதன்படி 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி இச்சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்நாளை நாம் ஒவ்வொரு வருடமும் குடியரசு தினமாக கொண்டாடி வருகிறோம். குடியரசு என்றால் மக்களாட்சி என்று பொருள்படுகிறது. தேர்தல் மூலம் மக்கள் விரும்பிய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் முறையே குடியாட்சி என்பதாகும். சுதந்திர இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஆவார். இந்த பொன்னான தருணத்தில் பல்வேறு இன்னல்கள் போராட்டத்திற்கிடையே நமக்கு சுதந்திரம் பெற்று தந்த மகாத்மா காந்தி, நேதாஜி, வ.உ.சி, கட்டபொம்மன், பாரதியார் போன்ற தியாகிகளை நினைவு கூறுவோம். 30 கோடி முகமுடையார் உயிர் மெய்புற ஒன்றுடையார் என்ற பாரதியின் வரிகளுக்கேற்ப அன்னை பாரதம் வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடாகும். இத்தகைய சிறப்பு மிக்க குடியரசினை காப்பது நம் முதல் கடமை அல்லவா? இந்தியன் என்பது நம் பெருமை, வேற்றுமையில் ஒற்றுமை என்பது நம் மகிமை. தாய் மீதான பாசம் போன்றது தாய் நாட்டின் மீதான பாசமும். தாய் நாட்டை மூச்சாய் சுவாசிப்போம். மன்னர்களின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்களாட்சி மலர்ந்த நாள். தேசபக்தி ஒளிரட்டும், தேசியம் ஓங்கட்டும். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள் என்ற மகாகவியின் வரிகளுக்கேற்ப ஜாதி, மதம், மொழி, இனம் கடந்து கொண்டாடும் விழாவே குடியரசு தின விழா ஆகும். இமயத்தில் வட எல்லை, குமரியில் தென் எல்லை, வீட்டிற்கு ஒரு பிள்ளை, அடிமைகள் இனி இல்லை. எங்கள் நாடு பொன்னாடு, விடுதலை விதை போட்டோம், சாதி மத வேறுபாடு ஒழித்து. குடியரசு தாயின் பாதம் பணிந்து ஒற்றுமையில் வானுயர்ந்து தேசிய கொடியை நீ உயர்த்து பாரத தாயை நேசிப்போம், சுதந்திர காற்றை சுவாசிப்போம் என கூறி இப்பொன்னான நாளில் எனக்கு இவ்வாய்ப்பினை நல்கிய முதல்வர் அவர்களுக்கும் என் உரையை கேட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க பாரதம், ஓங்கட்டும் தமிழ்.